SunitaWilliams கிட்டத்தட்ட 8 மாதங்கள் கழித்து விண்வெளியிலிருந்து பூமிக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் இந்திய வம்சாவளியை சேர்ந்த KALPANA CHAWLA குறித்து நாம் பேச வேண்டியது அவசியம். யார் இந்த KALPANA CHAWLA? இந்தியர்களுக்கு இவர் ஏன் ஸ்பெஷல் என்பதை பார்க்கலாம். விண்வெளிக்கு பயணித்த முதல் இந்திய வம்சாவளி பெண்தான் KALPANA CHAWLA. ஹரியானா மாநிலத்தில் பிறந்தவர். சண்டிகர் பஞ்சாப் பொறியியல் கல்லூரியில்தான் வான்வெளி பொறியியல் கல்வியை பயின்றார். பின்னர் America வின் டெக்சாஸில் மேற்படிப்பை நிறைவு செய்து 1980களின் இறுதியில் Nasa America வின் விண்வெளி ஆய்வு மையத்தில் தனது சாகச பயணத்தை தொடங்கினார். 1990களில் விண்வெளி பயணத்துக்கு தயாரானார் KALPANA CHAWLA. 1997ஆம் ஆண்டு முதன் முதலாக விண்வெளிக்கு சென்று திரும்பினார். விண்வெளிக்கு சென்ற இரண்டாவது இந்தியர் என்ற பெருமையை படைத்தார். விண்வெளிக்கு சென்ற முதல் இந்திய பெண் என்ற சாதனையையும் படைத்தார் KALPANA CHAWLA. கொலம்பியா விண்கலம் கல்பனா சாவ்லாவை பத்திரமாக பூமிக்கு கொண்டு வந்து சேர்த்தது. இந்தியர்களும் அமெரிக்கர்களும் கல்பனா சாவ்லாவை கொண்டாடினார்கள். 2001இல் KALPANA CHAWLA இரண்டாவது விண்வெளி பயணத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனால் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அந்த பயணம் தள்ளி போனது. 2003ஆம் ஆண்டு ஜனவரி 16 அன்று கொலம்பியா விண்கலம் மூலம் விண்வெளிக்கு சென்றார் KALPANA CHAWLA. ஆனால் கல்பனா சாவ்லாவின் இறுதி பயணமாக அது அமையும் என யாரும் நினைத்து பார்க்கவில்லை. விண்வெளியில் இருந்து பூமிக்கு திரும்பிக் கொண்டிருந்த கல்பனா சாவ்லாவின் விண்கலம் பூமியை தொட்டுவிடும் தொலைவில் திடீரென வெடித்து சிதறியது. இந்த விண்கலம் தரையிறங்க 16 நிமிடங்கள் இருந்த நிலையில் விண்ணில் வெடித்து சிதறியது. இதில் KALPANA CHAWLA உட்பட பயணம் செய்த 7 பேரும் உயிரிழந்தனர். இந்த தருணம் ஒட்டுமொத்த இந்தியாவையும் அதிர செய்தது. இதற்கு முன்னதாக 1986ஆம் ஆண்டு ஜனவரி 28இல் சேலஞ்சர் என்ற விண்கலம் வெடித்து சிதறியது. இதில் 14 பேர் உயிரிழந்தனர். கல்பனா சாவ்லாவின் நினைவாக சூப்பர் கம்ப்யூட்டரை உருவாக்கியது Nasa விண்வெளி நிறுவனம். KALPANA CHAWLA 31 நாட்கள் 14 மணி நேரம் 54 நிமிடங்கள் விண்வெளியில் கழித்திருக்கிறார். கொலராடோ பல்கலைக்கழகம் KALPANA CHAWLA பெயரில் விருது வழங்கி வருகிறது. இந்தியாவிலும் வீர தீர செயல்களுக்கான விருது KALPANA CHAWLA பெயரில் வழங்கப்பட்டு வருகிறது. சுனிதா வில்லியம்ஸை கொண்டாடும் இந்தியர்கள் இந்த தருணத்தில் KALPANA CHAWLA குறித்தும் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம்.